அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலனுள்ள ஒரு விஷயமாக தான் இருக்கும். முந்தைய வீடியோவில், அதாவது காலையில் ஒரு வீடியோ நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவை மறக்காமல் பாருங்கள். இன்றைய தினத்தில் எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த ஒரு நாள், இந்த ஒரு விசேஷமான நாள், மிகவும் அற்புதமான சேர்க்கை, அதாவது நட்சத்திரங்களுடைய சேர்க்கை அதிகமாக இருக்கிற நாள். இது போல் ஒரு நாள் கிடைக்காது. அதனால் இந்த நாளை யாருமே தவற விடாதீங்க. உங்களால் பூஜை பண்ண முடியலினாலும், விரதம் இருக்க முடியலினாலும் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதாவது எந்த முறையில் பூஜை பண்ணணும் அப்படின்னு ஒரு வீடியோ இன்னைக்கு காலையில் போட்டிருக்கேன். அதோட லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். பார்க்காதவங்க அந்த வீடியோ போய் தயவு செய்து பாருங்கள். அந்த வீடியோவில் நிறைய விஷயம் வந்து சொல்லியிருக்கேன். அதை நீங்கள் கண்டிப்பாக இன்றைக்கு ஃபாலோ பண்ணணும். நிறைய வீடியோவில் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, மஞ்சள் அரிசி, அதாவது எந்த ஒரு அரிசியாக இருந்தாலும் சரி, பச்சரிசி இல்லாத பட்சத்தில் எந்த ஒரு அரிசியாக இருந்தாலும் சரி, அதில் வந்து மஞ்சளை கலந்து அக்ஷதை போல் ரெடி பண்ணி அதை வந்து ஒரு தாம்பழத்தட்டு இல்லைன்னா மண் தட்டில் வச்சு அகண்ட தீபம் ஏற்ற சொல்லியிருக்கேன். அதாவது இன்றையிலேருந்து, அதாவது இன்னைக்கு மதியம் பதினொன்று ஐம்பத்தி மூணுலேருந்து இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே அந்த ஒரு தீபத்தை நான் ஏற்ற சொல்லியிருக்கேன். அதில் தாங்க இப்போ நீங்கள் ஒரு பேப்பரில் ஒன்று எழுதி வைக்க போகிறீங்க. அதாவது ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. தயவு செய்து இந்த காதில் வாங்கிட்டு இந்த காதில் விட்டுடாதீங்க. இது வந்து சும்மா சொல்கிற விஷயம் கிடையாதுங்க. இதோட பலன் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரே வாரத்துக்குள்ளே கிடைக்கும். அந்த அளவுக்கு அற்புதமான நாள். இந்த நாளில் நீங்கள் என்ன கேட்டாலும் கிடைக்கும். அதாவது நேர்மறை ஆற்றல் நிறைந்து இருக்கக்கூடிய நாள். அது மட்டும் கிடையாது, அமிர்த சித்த யோகமும் சர்வ சித்தி யோகமும் இருக்குது, திரியோதசியும் இருக்குது, மிருகசிரிஷமும் இருக்குது. அதாவது இந்த நட்சத்திரம்லாம் இதில் ஒன்று கூடி வருது. ரொம்ப ரொம்ப அதீத பலன். இன்னைக்கு நீங்கள் நல்லதை மட்டும் நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லது மட்டுமே உங்களுக்கு நடக்கும். அதாவது இன்றைக்கி உங்களுக்கு என்னென்னலாம் வேண்டுமோ அதை ராமபிரானிடம் நீங்கள் கேட்கும்போது கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதனால் நம்பிக்கையோடு இந்த வழிபாடை பண்ணுங்கள். பூஜை ரூமில் அக்ஷதை மேலே தீபம் ஏற்ற சொல்லியிருக்கோம் இல்லையா, அகண்ட தீபம்னா கொஞ்சம் பெரிய தீபமாக எடுத்துக்கோங்க. இன்றையிலேருந்து நாளைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்தம் வரைக்கும் அந்த தீபம் எரிஞ்சால் போதும். அது மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் இல்லைன்னா நெய்யை கொஞ்சம் அதிகமாக விட்டுடுங்க. அது வந்து அழகாக பொறுமையாக எரிஞ்சிட்ருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. ரெட் கலர் பென்னால் எழுதுங்க. ரெட் கலர் பென் இல்லாத பட்சத்தில் ப்ளூ கலர் பென் எடுத்து உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ, ரொம்ப தீர்க்க முடியாத, ரொம்ப தாங்க முடியாத பிரச்சனை என்ன இருக்கோ அந்த பிரச்சனையை எழுதுங்க. இதை வந்து தீர்த்து கொடுக்குமாறு ராமபிரானிடம் நீங்கள் கேட்க போகிறீங்க. அதனால் மிகவும் உங்களை ஆட்டி படைக்கிற கஷ்டம் இருக்கோ, இந்த கஷ்டத்திலிருந்து எனக்கு விடுதலை கொடுங்க அப்படின்னு மனதார உங்களிடம் நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்கள் என்னுடைய இந்த ஒரு வேண்டுதலை நிறைவேற்றி வைப்பீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்னு கூட அந்த பேப்பரில் நீங்கள் எழுதலாம். எழுதிட்டு இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், இதே போல் ரவுண்ட் ஷேப்பில் நீங்கள் ராம் ராம் ராம்னு எழுதணும். எத்தனை முறை எழுதுறீங்களோ, அதாவது ஒரு ஏ ஃபோர் ஷீட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். மேலே உங்களுடைய கஷ்டத்தை எழுதிட்டீங்க இல்லையா, தீர்த்து வைக்க சொல்லி, அதுக்கு கீழே இப்போ எப்படி இருக்கோ அதே போல் ராம் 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 ராம்னு ஸ்க்ரீனில் எப்படி இருக்கோ அதே போல் எழுதிக்கோங்க. அப்படி எழுதிட்டு அதுக்கு கீழே, அதாவது மேலே உங்களுடைய பிரச்சனை எழுதிட்டீங்க, அதுக்கு கீழே இந்த ரவுண்ட் ஷேப்பில் ராம் ராம்னு எழுதிட்டீங்க. அதுக்கு கீழே உங்களுக்கு என்ன வேண்டுமோ எல்லாமே என்னென்ன வேண்டுமோ அதை அப்படியே கீழே எழுதுங்க. நல்ல ஒரு செல்வ நிலை உயரணும், வாழ்க்கையில் மகிழ்ச்சி வேண்டும், நிம்மதி வேண்டும், பொருளாதார உயர்வு வேண்டும், பிஸ்னஸ் இம்ப்ரூவ்மெண்ட் வேணும், நல்ல ஒரு எண்ணம் வேண்டும், நல்ல ஒரு வாழ்க்கை வேண்டும், நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் வேண்டும். இது போல் ராமனிடம் இன்றைக்கி நீங்கள் கேட்கக்கூடிய அனைத்தையும் கண்டிப்பாக தருவார். அதனால் அதுக்கு கீழே எழுதிட்டீங்க இல்லையா, எப்பொழுதும் சொல்கிற போல் இது எழுதி முடிச்சுட்டு கீழே வந்து மூன்று முறை நன்றியை மட்டும் எழுதிக்கோங்க. மனசுக்குள்ளே உங்கள் குலதெய்வத்துக்கும் நம் இஷ்ட தெய்வமாக வணங்கும் சாயப்பா வராகியனிக்கும் ஸ்ரீ ராமபிரானுக்கும் பிரபஞ்சத்துக்கும் நன்றியை சொல்லிடுங்க. நீங்கள் எத்தனை முறை நன்றி சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சீக்கிரம் சித்தியாகும். ஏன்னா நம்ம சொல்கிற நன்றிக்கு அந்த அளவுக்கு பவர் இருக்குது. அதனால் நன்றி சொல்லி முடிச்சுட்டு அந்த பேப்பரை நாளாக உங்கள் பக்கம் பார்த்தது போல் மடித்து என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. கண்ணாடி பவுல் இல்லை மண்ணால் ஆனது கொஞ்சம் சின்னதாக ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சள் அரிசிங்கிற அக்ஷதைக்கு அந்த அளவுக்கு பவருங்க. அதாவது அயோத்தியிலேருந்து நிறைய பேருக்கு அந்த மஞ்சள் அரிசி வந்திருக்கு. அதோட மகத்துவம் வந்து வாயால் சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு அற்புதமானது. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நிறைய பேருக்கு அயோத்தியிலிருந்து இந்த மஞ்சள் அரிசி அக்ஷதை நிறைய பேர் வீட்டுக்கு பேருக்கு, சில பேருக்கு நிறைய பேருக்கு கிடைக்கல. கிடைக்காத பட்சத்தில் இன்றைய நாளில் வந்து நீங்கள் அந்த அக்ஷதையை ரெடி பண்ணி உங்கள் பூஜை ரூமில் வைக்கும்போது அயோத்தியிலேருந்து வந்த அந்த அக்ஷதைக்கு சமம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அந்த மஞ்சள் அரிசியை ரெடி பண்ணிக்கிட்டு இப்போ நீங்கள் ஒரு பேப்பர் எழுதி வச்சுருக்கீங்களே, அதை நாலாக மடித்து அந்த பவுலில் வச்சுட்டு அது முழுக்க அந்த மஞ்சள் அரிசியை நிரப்பிடுங்க. அப்படி நிரப்பிட்டு அதில் ஒரே ஒரு மிளகு வைக்க சொல்லியிருக்காங்க. ஒரு மிளகு வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு தீபம் ஏற்றுறீங்க நீங்கள். அதாவது உங்களுடைய வேண்டுதலை முதல்ல அந்த பேப்பரை வச்சுட்டீங்க, அதுக்கு மேலே அக்ஷதை மஞ்சள் கலந்த பச்சரிசி இல்லை வேறு எந்த அரிசியாக இருந்தாலும் மஞ்சள் கலந்து அந்த பேப்பர் வந்து மறையிற அளவுக்கு அரிசியை நிரப்பிட்டீங்க. அதுக்கு மேலே ஒரு மிளகு வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு சின்ன அகல் விளக்கில் நீங்கள் தீபமாக ஏற்றுறீங்க. இதை நீங்கள் பூஜை ரூம்லேயும் செய்யலாம். இன்றைக்கி பூஜை ரூமுக்கு போக முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க நீங்கள் இருந்த இடத்துல வெளியில் இருந்துக்கிட்டே ஒரு அகல் விளக்கில் உங்கள் வீட்டில் யார்கிட்டையாவது சொன்னீங்கன்னா எண்ணெய் ஊற்றி மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சு கொடுப்பாங்க. அகல் விளக்கை வாஷ் பண்ணிவிட்டு சுத்தமாக அதில் மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சு உங்கள் வேண்டுதல் எழுதி வச்சுருக்கீங்க, அதில் அரிசியை நிரப்பியிருக்கீங்க, அது மேலே ஒரு மிளகு வச்சுருக்கீங்க. அதுக்கு மேலே இந்த தீபத்தை ஏற்றி உங்கள் பூஜை ரூமுக்கு போக முடிகிறவங்க பூஜை ரூமில் நீங்கள் வச்சுடுங்க. இந்த விளக்கை கிழக்கு இல்லைன்னா வடக்கு பக்கம் பார்த்தது போல் வைங்க.
பூஜை ரூமுக்கு போக முடியாதவங்க ஹாலில் உங்களுக்கு எங்கே வசதி இருக்கோ மனதார ராமபிரானை இன்றைக்கி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த ஒரு தீபத்தை கண்டிப்பாக ஏற்றி வைங்க. இது வந்து தானாக குளிரட்டும், அதை நீங்கள் வந்து கையமர்த்த வேண்டாம். தானாக இரவு எத்தனை மணிக்கு வேணாலும் அது எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். எரிஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் நல்லா கேட்டுக்கோங்க, பூஜை ரூமில் நீங்கள் அகண்ட தீபம் ஏற்றி வச்சுட்டு அடுத்தது இந்த பதிவை பார்த்தீங்கன்னா அதுக்கு அப்போ அந்த விளக்கை நீங்கள் நகர்த்தக்கூடாது. சப்போஸ் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா நீங்கள் அகண்ட தீபத்துக்கு கீழேயுமே இந்த பேப்பரை வைக்கலாம், இந்த மிளகை வைக்கலாம். ஏற்கனவே வச்சிட்டிங்கன்னா தனியாக ஒரு அகல் விளக்கில் நான் சொன்ன ப்ரொசீஜரில் நீங்கள் வச்சுக்கோங்க. இப்படி வச்சு தீபம் ஏற்றி தார ராமபிரானை வழிபடுங்க. இன்றைக்கி உங்களால் முடிஞ்சதுன்னா துளசி தீர்த்தம் கண்டிப்பாக வைங்க. துளசி தீர்த்தம் வைக்க முடியாதவங்க ஒரு துளசி இலையாவது நீங்கள் என்ன நெய்வேத்தியம் வைக்கிறீங்களோ, கல்கண்டு, பால், திராட்சை, பேரிச்சம்பழம், இல்லைன்னா கல்கண்டு சாதம், இது போல் நெய்வேத்தியம் இன்றைக்கி வைக்கலாம். நீங்கள் வைக்கிற நெய்வேத்தியத்தில் ஒரு இலையாவது துளசி இலையை வச்சு மனதார நீங்கள் பிரார்த்தனை பண்ணும்போது நிச்சயம் உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறும். அந்த தீபம் தானாக குளிர்ந்ததுக்கப்புறம் அதில் இருக்கிற அரிசி, அந்த மிளகு, நீங்கள் வேண்டுதல் எழுதி வச்சுருக்கீங்க பாருங்கள், அதை அப்படியே மூட்டையாக கட்டி உங்களுடைய கேஷ் பாக்ஸில் இல்லைன்னா பூஜை ரூம்லேயே இருக்கட்டும். அடுத்து வர சனிக்கிழமை, இப்போ வரக்கூடிய சனிக்கிழமை அன்று அந்த பேப்பரை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஹனுமன் கோவில் இருந்தால் அவருடைய பாதத்தில் வச்சுட்டு வந்துடுங்க. அந்த அரிசியில் கொஞ்சம் வெல்லம் கலந்து பசுமாட்டுக்கு கொடுங்க. அரிசியில் இன்னும் கொஞ்சம் கூட அரிசியை கலந்து அந்த பசுமாட்டுக்கு நீங்கள் தானமாக கொடுக்கும்போது மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் கேட்டது அனைத்தும் கிடைக்கும். உங்கள் தலைமுறைக்கே பஞ்சம் என்பதே இருக்காது. வாழையடி வாழையாக மகிழ்ச்சியாக நோயற்ற வாழ்வோடு குறைவற்ற செல்வத்தோடு வாழ இது உங்களுக்கு உதவி பண்ணும். நல்லா கேட்டுக்கோங்க. நீங்கள் ஏற்கனவே அகண்ட தீபம் ஏற்றி வச்சிட்டிங்கன்னா அந்த விளக்கை நகர்த்தக்கூடாது. தனியாக ஒரு அகல் விளக்கில் நான் சொன்ன ப்ரொசீஜரை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இனிமேல் தான் நீங்கள் அகண்ட தீபம் ஏற்ற போகிறீங்கன்னா நான் சொன்ன முறையில், அதாவது மஞ்சள் அரிசிக்கு கீழே உங்களுடைய வேண்டுதலை வச்சு அதுக்கு மேலே மஞ்சள் அரிசியை போட்டு ஒரு மிளகு வச்சு அதுக்கு மேலே தீபத்தை ஏற்றி இன்றைக்கி வழிபடுங்க. ஏற்கனவே சொன்னது போல் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஆஞ்சநேயர் கோயில் இல்லைன்னா அந்த பேப்பரை ஓடுற தண்ணியில் இல்லைன்னா மரத்துக்கடியில் போட்டு மூடி விட்டுடுங்க. அந்த அரிசியை வந்து கொஞ்சம் வெல்லம் கலந்து பசுமாட்டுக்கு கொடுத்துடுங்க. இல்லைன்னா எறும்புகளுக்கு உணவாக கொடுத்துடுங்க. இன்றைக்கி உங்களால் முடிஞ்சதுன்னா கொஞ்சம் பச்சரிசி சாதம் வடித்து அதில் ஒரு சொட்டு நெய் கொஞ்சம் வெல்லம் கலந்து கண்டிப்பாக பசுமாட்டுக்கு கொடுங்க உங்கள் கையால். இப்படி கொடுக்கும்போது வாழையடி வாழையாக உங்கள் குலம் தழை தோங்கும், செல்வ நிலை உயரும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள், நிச்சயம் நல்லதே நடக்கும். நன்றி.